பக்தி நெறியிலும் இல்லற நெறியிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க. இந்த தலைப்புக்கு வந்து நடுவராக இருந்து பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற எங்களது அன்புத்துறை ஐயா அவர்களுக்கும், பெண்களை என்று பேச அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரி பேராசிரியை ஹேமமாலினி அவர்களுக்கும், ஐயா அறிவழகன் ஐயா ஆண்களை என்று பேச வந்திருக்கின்ற ஐயா சொல்லும்போது சொன்னாரு சப்பாத்தி புகழ்னு சொல்லிட்டு. அப்ப வீட்டுக்காரமா எல்லாம் பாக்குறாங்க, நீங்களே முதல்ல தீர்ப்பு சொல்லிட்டீங்க சரிங்களா? சப்பாத்தி புகழ் ஐயா அறிவழகன் ஐயா அவர்களுக்கும்.
இல்ல இல்ல, ஒரு தடவை டெய்லி மதியம் மதியம் சப்பாத்தி கொண்டு போயிருக்காருங்க வீட்டுக்கு. கொண்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கெல்லாம் சப்பாத்தி கொடுத்துச்சுன்னா கடும் கோவமா இருப்பேன் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரா, கோவப்பட்டு என்ன செஞ்சிட்டாரு, உயரம் வந்து கீழே குதிச்சிட்டாரு மாடியில் ஆஃபீஸ்ல இருந்து.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
வீட்டுக்காரங்க போய் பார்த்துருக்கு, பார்த்துட்டு இவர் எதுக்கு குதிக்கிறார், டெய்லி சப்பாத்தி சப்பாத்தி தயாரிக்கிறவர் இவர் தானே அப்படின்னாப்லையா.
அவரு மேக்கப் போட்டு அழகா வந்திருக்கார்ல, என் தங்கச்சி ஆண்டாள், ஏய் இந்த ட்ரெஸ்ஸை மாத்தியா, இப்படி மேக்கப் போடியா, இப்படி கை போடியான்னு சொல்லி அழகுபடுத்தி என் தங்கச்சி அனுப்பிச்சனால அழகா உட்காந்துருக்க ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நல்லதொரு பட்டிமன்ற வாய்ப்பு வழங்கிய நிர்வாகத்திற்கும் வணக்கத்தை சொல்லிட்டு இருக்கிறோம். ஐயா அம்மையப்பரை பத்தி சில வார்த்தைகள் பேசிக்கிறேன். விநாயகர் யாரு? பெண் பிள்ளை. முருகன் யாரு? ஆண் பிள்ளை. அம்பாளால் உருவாக்கப்பட்டதால் விநாயகர் பெண் பிள்ளை, சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்ததால் முருகன் ஆண் பிள்ளை. இங்க வந்து அம்மையும் அப்பனும். விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு? கன்னி என்று சொல்லக்கூடிய கன்னி மூலையில், அப்பவும் பெண்கள் தான் பாத்துக்கிறீங்க, கன்னி மூலையில் பெண் மூலையான விநாயகர் தனது வலது கரத்தில் சிவபெருமானை ஈஸ்வரனை வடக்கு பார்த்து கைலாயத்தை பார்த்து அமைஞ்சிருக்காங்க. நீ யாரையும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பாள் என்ன செய்யறா? ஈஸ்வரனை பார்த்து உட்கார்ந்துருக்கா இடது கையில. இந்த மாதிரி பெருமையான அமைப்பு எல்லா இடத்துலையும் கிடைக்காது சரிங்களா? அதுக்கு பக்கத்துல வேலு. வேலு யார் கொடுத்தா? அம்பாள் கொடுத்தா. அப்ப இங்க சக்தி வேலாக வந்து நிக்கிறது. இங்க சக்தி மிகப்பெரிய சக்தி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தலத்துல நீங்க வந்து ஆண்களை பத்தி தீர்ப்பு சொல்லக்கூடாது ஐயா, மறந்துடாதீங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன், அவங்க எல்லாம் கடவுளை ஒத்துக்கிறேன், அவங்களுக்கு தொண்டாற்றுனது யாருங்கிறத நீ பட்டி பண்ற.
ஆமாங்க ஐயா, அவங்களுக்கு தொண்டாட்டினது ஃபுல்லா பெண்கள் தான் ஐயா.
ம்
ஒரு ஆண் ஒரு சிலையை அடிக்க போறதுக்கு முன்பாக அவர் தாயிடமோ இல்லது அவர் மனைவியிடமோ அந்த ஊசியை கொடுத்து அந்த உளியை கொடுத்து தொட்டு வாங்கி அந்த பெண் தேவதை பெண் தேவதையிடம் அனுமதி பெற்ற பரட்டு தான் அந்த சிலையை அடிப்பார்.
சரிங்களா? ஏன் அப்படின்னா அங்கே வந்து சக்தியாக இருந்து, சீவன் மட்டும் இருந்தா வேலை இருக்காது, வேலை நடக்காது. சக்தியாக இருந்து அந்த மனோசக்திங்கிற மாயாங்கிற சக்தியை கற்பனையில் கொடுத்து இந்த உருவத்தை உருவாக்கிறாள் என்றால் அங்க வந்து பெண்ணுதான் நிற்கிறார்.
ஆமா, அந்த சிற்பி யார்? ஆனா பெண்ணா?
அந்த ஒரு சிற்பியை உருவாக்குனது யார்? ஆனா பெண்ணாயா?
அது இருக்கட்டும், செய்யற சிற்பி தானே.
சரிங்களா?
இப்ப இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்தில் எண்கண் சிக்கல் இன்னொரு ஊர், ஒரு ஊர் இருக்கு. என்ன மாப்பிள்ள, மூணு ஊர் ஒரே சிற்பி செஞ்சது. மூணு இதுக்கு எட்டுக்குடி, எட்டுக்குடி எண்கண் சிக்கல் மூணு இடத்துலையும் அந்த முருகன் வந்து இலங்கையில் உள்ள முருகன் மாடல் இங்கே செஞ்சிருக்காங்க.
எட்டுக்குடி, எட்டுக்குடி.
சோழ மன்னர் ஒரு கையை எடுத்து பார்த்துட்டாரு, கண்ணை வச்சு பார்த்துட்டாரு. இருந்தாலும் அந்த மூணு செஞ்சுக்கிறது அந்த சிற்பி தான்.
அந்த அதுதான் ஏன் சொல்றேன், செஞ்சதை சிற்பியா இருக்கலாம், அந்த சிற்பிக்கான சக்தியை கொடுத்தது பெண்கள் தான்யா. சரிங்களா? அடுத்து ஒரு பெண் அப்படிங்கிறவ யாரு? தியாகத்துக்கு யாரை சொல்லுவோம்? ஆண்களை சொல்லுவோம்? பெண்களைத்தான் சொல்லுவோம். பொறுமைக்கு யாரை சொல்லுவோம்? பெண்களைத்தான் சொல்லுவோம். கருணைக்கு யாரை சொல்லுவோம்? பெண்களைத்தான் சொல்லுவோம். கடமைக்கு யாரை சொல்லுவோம்? பெண்களைத்தான் சொல்லுவோம். உணர்வுக்கு, தாய் பாசங்கிற உணர்வுக்கு யாரை சொல்லுவோம்? பெண்களை தான் ஏன் சொல்லுவோம். இதெல்லாம் விடுங்க, சாவித்திரி கதை உங்களுக்கு தெரியும். சத்யவானுக்கு ஆயுசு முடிஞ்சிருச்சு
யார் ஜெமினி கணேசன் பொண்டாட்டியா?
இல்லைங்கய்யா? அதான் சத்யவான் சொன்னேன், நீங்க இப்படிதான் பேசுவீங்க தெரியுங்கிறக்காக சத்யவான் சொல்லிட்டேன், ஜெமினி கிருஷ்ணன் சொல்ல. சரிங்களா? சத்யவானுக்கு ஆயுசு முடிஞ்சிருச்சு. சாவித்திரி தேவிக்கு தெரியும், அவன் கல்யாணம் பண்ண மறுக்கிறேன், இல்ல நான் உன்னை தான் உன்னை தான் பார்த்துட்டு நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சு கல்யாணம் பண்றான். தர்மராஜன், யம தர்மராஜன் வந்து கூட்டிட்டு போறாரு. அது இவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. பின்னாடியே போறா. யம தர்மராஜனுக்கு ஒரு யோசனை, நம்ம போறது எப்படி ஒரு மாநில பெண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, பெண்ணே நீ எது வேணா என் கூட பின்னாடி வராதேன்னு சொல்றாரு. நான் வாட்டுக்கு வர்றேன், என் புருஷன் உயிரை நீ தான் கேட்கிறா, தரமாட்டேங்கிறார். சரின்னு போய்கிட்டே இருக்கார். உடனே இதெல்லாம் பெரிய தொல்லையா போச்சு, இந்த அம்மா விடாது போல இருக்குன்னு சொல்லிட்டு, உன் கணவனின் உயிரை தவிர ஏதாவது ஒரு வரம் கேள் தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராமச்சந்திரன் வேற ஏதாவது சொல்லியிருப்பார். ஆனா வந்து சாவித்திரி நம்ம வந்து ஹேமமாலினி மாதிரி யோசிச்சுட்டு முத கேட்ட வார்த்தை, எனது மாமனார் மாமியார் இழந்த நாடுகளையும் அவருடைய கண் பார்வையும் திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறார். இவர் யோசிக்கிறார், சரி அப்படி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்படி விடல சாவித்திரி, பின்னாடியே போறா. யம தர்மராஜனுக்கு என்னடா உனக்கு கொடுத்துட்டு வேற என்ன வேணும், சரி இன்னொரு வாரம் வாங்கிக்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றா, எனக்கு குழந்தைகள் வேணும், ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு அப்படியே தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போனோடனே பின்னாடியே போறான். ஏமா நீ கேட்ட வரத்தை கொடுத்துட்டு இல்லம்மா, நீ என்னம்மா என் பின்னாடியே வாரேன் கேட்டோன்னே சிரிச்சுட்டே சொன்னான். ஏங்க எனக்கு குழந்தை வேணும் கேட்டேன், புருஷன் ஒரு ஓட்ட தானே இருக்கு, என் புருஷன் இல்லாம எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சாதுர்த்தியமாக திரும்பி தனது கணவனின் உயிரை திருப்பி கொண்டு வந்தில்லை என்றால் அந்த இடத்துல வந்து சத்தியவாய சத்தியவான் உயிரை கொண்டு வந்தது சாவித்திரி தான். அப்ப வந்து பெண்கள் தான் பக்தி நெறியில் சிறந்தவர்கள் ஐயா.
சத்தியனுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, இது சாக கூட நிம்மதியாக விட மாட்டேங்கிறாளேன்னு இருக்கு.
அது இந்த கால சத்தியவான் ஐயா, அவர் அந்த கால சத்தியவான் ஐயா.
இல்லை, இன்னொன்று மட்டும் சொல்லிடுறேன். யமனை பற்றி சொன்னாலும் ஒரு சின்ன கதை. யமன் வந்து இங்கே வந்தார். பூலோகத்துக்கு வரும்போது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு பையன் பிறந்த பெரிய ஆளாக வந்துட்டேன். அவனும் டாக்டரேட் நான் நெட்டெல்லாம் இல்லை, நீட் எழுதி டாக்டருக்கு படிச்சுட்டேன். போயிட்டு கடைசியில் சொன்னாப்பிள்ளையா, நான் எங்கே போனாலும் எனக்கு நீ நினை ஒரு இடத்துக்கு வைத்தியம் பார்க்க போயில அந்த அம்மா அவ முடியாமல் இருக்கிறாங்கல்ல, அவ முடியாமல் இருக்கிறது வந்து சாகிற மாதிரி இருந்தால் நான் நிற்பேன், நீ ஒன்று ஓடி வந்துரு, நான் நிற்கலைன்னா நீ வைத்தியம் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி இப்படியே போயிட்டு இருக்கா. டாக்டர் கோச்சுக்கிறாதே, என்ன என்ன அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்லையா. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை மன்னர் வீட்டில் மன்னர் வீட்டில் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னே போயிருக்கான். போயிட்டு வந்தால் எப்படியும் பிழைக்க வச்சா ஒரு லட்ச ரூபா இருக்கும். உடனே ஆளும் பொண்டாட்டி போயிருந்ததே அவர் பழையபடி வந்துட்டு மாடி போயிட போயிட்டாப்புல எமலோகம். போன உடனே அந்த மன்னர்கிட்ட போய் நிற்கையில் இவர் நின்றுக்கிட்டு இருக்காப்புல எம்மனு, பிழைக்க வச்சா நீங்கள் எத்தனையோ லட்சம் கிடைக்கும், இப்படி வந்து நிற்கிறாங்கன்ட்டு திரும்பிக்கிட்டு அம்மா அந்த அப்பா நிற்கிறாங்கன்னு ஓடியே போயிட்டார். அதோட அந்த அளவுக்கு எப்படி இருக்கு படுத்தி படுத்தி பயமுறுத்தி வச்சிருக்குன்னு பாருங்க அந்த வீட்டுக்காரம்மா. ஆமாம்,
அல்லையா, அவங்கள கட்டுப்பாடா வச்சிருக்காங்க, பயமுறுத்தி வைக்கல, கட்டுப்பாடா வச்சிருக்காங்க. யமதர்மன் கட்டுப்பட்டு நடந்தா ஒழுங்கா இருந்திருப்பாரு. அவர் வந்து எப்போதுமே கட்டுப்பாடு என்ன செய்ய மாட்டாரு, ஃபாலோ பண்ண மாட்டாரு நம்மள மாதிரியே. சரிங்களா, ராமச்சந்திரன் மாதிரியே. ம்
இல்லை அவன் மகன் மேலே வச்ச பாச கயிறை சொல்றேன் நான்.
ஆமாங்க ஆமாங்க. நம்ம வீட்டுல சாயந்தரம் அந்த பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் அந்த விளக்கேத்துற அழகு இருக்கே, டா டா டா, அது மாதிரி முடியுமா? சஷ்டி கவசத்தை போடுவாங்க, இல்ல அம்பாள் பாட்டை போட்டு அந்த விளக்கு ஏத்து, விளக்கேத்துறதுக்கு முன்னாடி விளக்குக்கு வந்து மேல பொட்டு வச்சு, தலைப்பகுதிக்கு பொட்டு வச்சு, இடுப்பு பகுதிக்கு பொட்டு வச்சு, பாதத்திற்கு பொட்டு வச்சு, அம்மா அந்த விளக்குக்கு வந்து மல்லிகைப்பூ கட்டி அந்த விளக்கை மகாலட்சுமியாக மாற்றி, அம்மா என் வீட்டுக்கு வா, என் புருஷன் முன்ன பின்ன இருக்கலாம், அவரை சரி பண்ண கொடுக்கிற சக்தி ஒன்றைதான் இருக்குன்னு சொல்லி அந்த விளக்கு இருக்கு பாருங்க. அது ஒத்த திரி போட மாட்டாங்க, ரெண்டு திரி. கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கணும் என்னைக்கும். நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், நான் இருக்க வரைக்கும் அவர் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அந்த நல்ல எண்ணத்தோட விளக்கேத்தும் போது அந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குமே. எனக்கு ஆண்கள் விளக்கேத்திருக்கீங்களா?
அன்னைக்கு ஒரு அம்மா அன்னைக்கு ஒரு அம்மா பஸ்ஸில் பார்க்குறேன், கழுத்தில் செல்போனை தொங்க போட்டுருக்குங்க. சத்தியமா என்னன்னு கேட்குறேன், தாலியை கழட்டிக்கணும், அதை வித்துட்டு தாங்க இதே வாங்கினேன் அப்படிங்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்றீங்க மகாலட்சுமி மாதிரிலாம் இல்லை, மீசை வச்சுட்டு பெரிய பெரிய ஆளுகளாக இருந்த பூரா வீட்டுக்கு போனோன்னு என்ன ஆயிடுறாங்க, சிங்கம் சிங்கம் மாதிரி இருந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே அந்த துர்க்கைக்கு மேலே தான், துர்க்கை அம்மா மேலே உட்காந்துருக்கும், சிங்கம் கீழே உட்காந்துருக்கும். போய் அடிச்சிடுறாங்க. என்ன அடிக்கடி சண்டை விட்டுக்கிட்டே இருக்கு, உங்கள் வீட்டுக்காரம்மா திட்டிக்கிட்டு இருக்கேன்னா சிங்கத்தை கொஞ்சவா முடியும் அப்படிங்கிறாப்லையா. வெளியில தான் சிங்கம், வீட்டில் வந்து அம்பாள் மேலே ஏறி உட்காந்துருக்கும். அந்த அளவுக்கு அடக்கி வச்சிருக்காங்க. ம்
ஆமாங்க ஐயா, அடக்க அடக்கலைன்னா யாரும் சரி வராதுல்ல. எல்லாரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சக்தியோடு இருக்கணும்ல ஐயா. அதுக்கப்புறம் கோவிலில் விளக்கு பூஜை நடக்குதுல்ல, அந்த விளக்கு பூஜை நடக்கும்போது அந்த அம்மா அப்படி பட்டு பாவா பட்டு சேலை, அந்த சேலைக்கு அவங்க ஜாக்கெட்டுக்கு மேட்சிங் எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா எடுப்பாங்க. அது மேட்சிங் ஜாக்கெட்டு போட்டு இருக்க நகையெல்லாம் போட்டு அம்பாலே அம்பாளை பார்க்க போன மாதிரி இருக்கும். போய் உட்கார்ந்து அந்த விளக்கு பூஜையில வந்து அவ்வளோ பொறுமையாக அமைதியாக மந்திரம் சொல்லி விளக்கேற்றுவாங்க. அதோட பெரிய விஷயம், அம்மா போயிருப்பாங்க. அப்பதான் குழந்தை வந்து எட்டு வயசு ஒன்பது வயசு இருக்கும். தன் குழந்தையை கூட்டிட்டு போய் அந்த பெண் குழந்தையை பக்கத்துல உட்கார வச்சு இப்படிதான் விளக்கேத்தணும், இப்படிதான் பூ போடணும், இப்படிதான் குங்குமம் வைக்கணும், இப்படிதான் எண்ணெய் ஊத்தணும்னு சொல்லி படிப்படியா சிறு வயதிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு பக்தியை ஊட்டுவது யாரையா? பெண்கள் தானையா?
எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ அந்த திருவிளக்கு பூஜையில் கலந்துருக்கிறோம்னா ஒரே யூனிஃபார்மாக ஒரு ஆள் அந்த சேலை அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க?
என்னைக்கா ஆண்கள் கூட்டி போயிருக்காங்களா? ஆ ஆ அதுதான்.
இந்த மாதிரி இத்தனாம் தேதி திருவிளக்கு வருது, அதனால எல்லாரும் இந்த கடையில போய் வாங்கிக்கிறங்கன்னு சொல்லி முடிவெடுப்பாங்களோ?
ஆ இல்ல இல்லையா, அதாவது செட் யூனிஃபார்ம் எடுத்தா ரேட்டு கம்மி, அந்த தள்ளுபடிக்காக எடுக்கிறாங்க.
ஆ அப்படியா?
நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க ஐயா.
ஆ
அதே மாதிரி நம்ம ஏரியா மக்கள் எங்க இருக்கான்னு காமிக்கிறதுக்காக வந்து அந்த அடையாளமே அந்த யூனிஃபார்மோட போகணுங்கிறக்காக.
ஆ
எங்க இதுல உயர்வு தாழ்வு கிடையாது. எப்படி ஸ்கூல்ல யூனிஃபார்ம் எதுக்காக வச்சிருக்காங்க? ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி நாங்க விளக்கு பூஜை போகும்போது யூனிஃபார்மோட போனா இதுல யார் பணக்கார விட்டாமா யார் பணக்காரன்னு தெரியாது. சமூகமா போறாங்கிறக்காக
அந்த அம்மாட்ட நான் கேட்டேன், என்னம்மா மேய்ச்சா போட்டு வந்து கட்டின வந்து மேய்ச்சா இல்லை, கட்டிக்கிற சேலையாச்சும் மேய்ச்சா இருக்கட்டுங்குது.
அது எல்லா பெண்களுக்கும் இருக்குயா. அதை வந்து ஒரு உண்மையை செய்ய முடியாதுயா. உங்க வீட்டுல கூட இருக்கலாம், ராமச்சந்திர வீட்டுல நிறையா இருக்குயா. இப்போ ஞாயிற்றுக்கிழமை பைரவர் விரதம் இருக்கா இருக்காங்க? யார் இருக்கா? ஆண்களா இருக்காங்க? பெண்கள் தான் இருக்காங்க. திங்கட்கிழமை சோமவார விரதம், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கான விரதம், புதன்கிழமை பெருமாளுக்கான விரதம், வியாழக்கிழமை குருவுக்கான விரதம், வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கான விரதம், சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கான விரதம். இத்தனை விரதங்கள் இருக்கிறது யாரு? பெண்கள் தான் இருக்காங்க. யாருக்காக இருக்காங்க?
இத்தனை
அவங்க நல்லா இருக்கணும் இருக்கல, எனது குடும்பம் நல்லா இருக்கணும், எனது மகன் நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருப்பாங்க.
இத்தனை விரதம் இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்சமான விரதம் மௌன விரதம் தாங்க. மௌன விரதம் இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும்.
அது வாய்ப்பு கம்மியா. இதோட அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒரே ஒரு நாயன்மார் மட்டும் உட்கார்ந்தபடி இருப்பாங்க. மிச்சம் அறுபத்தி ரெண்டு பேருமே நின்றுகிட்டு இருப்பாங்க. என்ன, அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரே பெண்மணி யாருன்னா காரைக்கால் அம்மையார். சிவபெருமானே அவரை அம்மா என்று கூட்ட கூட்ட காரணத்தினால அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல காரைக்கால் அம்மையாருக்கு மட்டும் தனி மரியாதை கொடுத்து அமர்ந்த கோலத்தில் உட்கார்ந்து இருக்கார்கள் என்றால், உட்கார வச்சிருக்கார்கள் என்றால் பக்தியில் சிறந்தவர்கள் பெண்கள் என்பதற்கு இதை காட்டில வேற என்ன உதாரணம் வேணும் உங்களுக்கு?
அதே மாதிரி ராமச்சந்திர கல்யாணம் புதுசு கல்யாணம் போய் வீட்டுக்காரம்மாட்ட கேட்கிறாரு, நான் உன் புருஷன் தானே? ஆண்டாள் சொல்லுது, ஆமாங்க, இதுல என்னங்க சந்தேகம், உன்னை திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா? தாராளமா என்னை திட்டலாங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு. உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா அப்படி சத்தமா கேட்டிருக்காரு. தாராளமா அடிக்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு. உன்னை உதைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா? உங்களுக்கு நீங்க என்னை தாராளமா உதைக்கலாம், அவங்களுக்கு உரிமை இருக்கு. அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கவான்னு ஆண்டாள் கேட்குது ராமச்சந்திரன் பார்த்து, என்ன சொல்லு, இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்டிருக்கு.
இல்ல இல்ல, அதைத்தான் அடியோட விட்டுறணும்னு சொல்லிட்டாங்கல்ல, அடியோட விட்டுறணும்ட்டு. இப்ப அன்னைக்கு உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு டிவி அழுதுகிட்டே, என்னங்க தாய் பாண்டியன் சரசா பாக்கியலட்சுமி என்ன இது ஓடிக்கிட்டு இருக்குன்னு பாக்குறேன். இவர் கல்யாண வீடியோ பார்த்து அழுதுகிட்டு இருக்காரு.
அதே மாதிரி ராகுகால பூஜையும் நடக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும். நீங்க வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமை அந்த பத்தரை டு பன்னெண்டுல அந்த பெண்கள் காலையிலிருந்து சாப்பிடாம அந்த அம்பாளுக்கு முன்னாடி, அந்த துர்க்கைக்கு முன்னாடி அந்த கோலம் போட்டு மஞ்சள் தடவி எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி சரிசமமா கட் பண்ணணும். கிராஸா கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விளக்கு போட வராது, சரிங்களா? சரிசமமா கட் பண்ணி அதே எலுமிச்சம்பழத்தை அதில் ஊத்தி அடி கோலம் போட்டு குங்குமம் வச்சு அந்த துர்க்கையை கூப்பிட்டு வேண்டி அவங்க பாட்டு பாடுவாங்க பாருங்க. அதை உடனே அம்பாள் வந்து நிக்குமியா. நம்ம ஜென்ஸ் யாராவது பார்ப்பாங்களா, உனக்கு ஒரு வேலை இல்லை, கூட்டிட்டு வந்து என்ன செய்வாரு, எவ்வளவு நேரம் நீ வழக்கு போடுவ அப்படின்னு சொல்லி பாடா படுத்தி எடுத்து கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா நம்ம நிதானமா உட்கார்ந்து துர்க்கைட்ட அவங்களே பேசுவாங்க. அப்ப வந்து பெண்கள் தான் பக்தி நெறியில் சிறந்தவர்கள் என்ற இந்த இடத்துல நீங்க வந்து உணர்ந்து கொள்ளணும் ஐயா. அதனால என்ன சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு தெய்வம். ஃபர்ஸ்ட் யாரும் சொல்லியிருக்காங்க, மாதாவைத்தான் சொல்லியிருக்காங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லி அன்னையத்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைவா ஒரே ஒரு விஷயம் ஐயா. திருவண்ணாமலையில ஐந்து கோபுரம் இருக்கு. இந்த வடக்கு வாசல்ல அம்மணி அம்மன் கோபுரம் ஒரு கோபுரம் உண்டு. கோபுரம் பாதியோட கட்டி இருக்கு, கட்ட முடியவில்லை. அந்த அம்மா பாக்குறாங்க, அந்த கோபுரத்தை நம்ம கட்டுறதுக்கான பாக்கியத்தை யார்கிட்ட முதல்ல கேட்கிறாங்கன்னா அருணாச்சலேஸ்வரர்கிட்ட கேட்கல, உண்ணாமலையிட்ட கேட்கிறாங்க. அம்பாள்கிட்ட, அம்மா உன் புருஷனுக்கு உள்ள கோபுரம் கட்டாம இருக்கேன், கட்டுறதுக்கான பாக்கியத்தை எனக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கனவில் அம்மையும் அப்பனும் சேர்ந்து நீ கட்டுவதற்கான பணியை தொடங்கு அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா நிறைய பேர்கிட்ட போய் பணம் வந்து பிச்சை எடுக்கிறாங்க. என்ன செய்வாங்கன்னா கையில வாங்க மாட்டாங்களாம், அவங்க கட்டியிருக்க புடவையை பிச்சையாக எடுத்து மடி பிச்சையாக கேட்பாங்களாம், நீங்க தாங்க கோயில் கட்டணும், கோபுரம் கட்டணும், கொட்டணும்னு சொல்லி. காசு வர வர கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல காசு வசூல் ஆகல. அப்ப அழுது புலம்பி உமையல்கிட்ட படுத்திருக்காங்க. உமையல் வாசல்ல படுக்கும் போது நீ கவலைப்படாதே, நீ வருவதற்கெல்லாம் திருநீர் கொடு போதும்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அம்மா உமையம்மனின் பேச்சை கேட்டு வர்ற வேலை பார்க்கறவங்களாம் திருநீர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆயிடுச்சுன்னா கையில கொடுக்கும்போது திருநீரா இருக்கும். அந்த கோவிலுக்கு வெளியே போகும்போது யார் யாரெல்லாம் எவ்வளவு வேலை பார்த்திருக்கார்களோ அவர்களுக்கு கூலியாக தங்கமாக மாறி இருக்கிறது என்றால் அந்த அம்மா அந்த சிவபெருமானின் மீதும் அம் அம்மனின் மீதும் எவ்வளவு பக்தி இருந்தால் செய்திருப்பார்கள். ஆகவே பக்தி நெறியும் இளநெறியும் சிறந்தவர்கள் பெண்களே பெண்கள் என்று நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.